அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்பங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். மாயை வலிக்கழுங்கள் என்ற தலைப்பில் பெருமான் ஐந்தாவது பாடலில் கொடிய வெம்புலி குணத்தினேன், உதவா கூவம் நேர்ந்துள்ளேன், பாவமே பயின்றேன், கடிய நெஞ்சினேன், குங்குமம் சுமந்த கழுதையேன், அவப்பொழுதை கழிப்பேன், விடிய முன்னரே எழுந்திடாதுறங்கும் வேடனேன், முழு மூடரில் பெரியேன், அடியன் ஆவதற்கு என் செய்ய கடவனே, அப்பனே என்னை ஆண்டு கொண்ட அருளை என பாடலை பதிவு செய்கின்றார். குங்குமம் சுமந்த கழுதையேன். குங்குமம் என்பது ஓர் உயரிய பொருள். அதாவது அடியார்கள் திருநீர் பூசி அதன் மேல் திலகமிட்டு சந்தனம் வைத்து அதன் மேல் குங்குமம் திலகமிடுவார்கள். இது புறத்தில் பார்க்கறதுக்கு அவர்களை தெய்வ கடாட்சகமாக இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். ஆனால் இதன் உள் ஒரு உளவு உள்ளது. அந்த உளவு என்ன என்றால், உயரிய பொருளை இவ்வுலக மாந்தர்கள் வீண் செய்து பாவ மூட்டையை சுமக்கின்ற கழுதை போன்று மாக்களாக உள்ளார்கள். அந்த உயரிய பொருளை காப்பாற்ற வழி கூறியும் அதை காப்பாற்றாமல் விடுவதால் இந்த குங்குமம் சுமந்த கழுதைக்கு அந்த பொருளின் உயரிய தன்மை தெரியுமா? தெரியாது. அதுபோல இந்த மனிதனாக பிறந்த மாக்களுக்கு இந்த உயிர் பொருளின் அருமை தெரியாமல் அதனை வீணடிக்கின்றார்கள். ஆக இந்த உயிர் பொருளை காப்பாற்ற குருநாதா நீயே அபயம் அளிப்பாய் என நமக்கு எச்சரிக்கிறார். அவம் என்பது பாவம் செய்து பொழுதை கழிப்பேன். விடிய முன்னரே இழந்திடாதுறங்கும் வேடனேன், முழு மூடரில் பெரியேன். ஏன் விடிய முன்னர் எழ வேண்டும் என சற்குரு 332ஆம் பக்கம் உரைநட பகுதியில் நித்திய ஒழுக்கம் என்னும் உலகியலில் சூரிய உதயத்திற்கு முன் நித்திரை நீங்கி எழுந்து விபூதி தரித்து சிறிது நேரம் உட்கார்ந்து தியானம் செய்தல் வேண்டும் எனவும், மேலும் சிறப்பு விதி பக்கம் 342இல் நித்திரை சூரியோதயமாக 5 நாழிகைக்கு முன்னரே நித்திரை நீங்கி எழுதல் வேண்டும். ஒரு நாழிகை 24 நிமிஷம், 5 நாழிகை 2 மணி நேரம் முன் துயில் எழுதல் வேண்டும் என்கின்றார். ஏன் துயில் எழ வேண்டும் என்பதற்காக காரணம் பக்கம் 348இல் தெளிவாக குறிப்பிடுகிறார். அமுத காற்று வண்டத்தில் இரவில் அருணோதயம் தொடங்கி, அதாவது 4:30 மணி லேசான வெளிச்சம், அருணன் சூரியன் உதயமாகிற போகிற நேரம் உதய பரியந்தம், உதயம் சூரியன் கதிர் பூமிக்கு வந்து வெளிச்சம் வந்துவிட்டது 6 மணி. ஆக 4:30 to 6 வியாபகமாய் அமுத காற்று இருக்கின்றது. அக்காலத்தில் ஜீவர்கள் நன்முயற்சி இருப்பது விசேஷ நலம். அமுத காற்று வியாபகமின்றி வியாபகமாயிருக்கும் காலத்தில், அதாவது 4:30 6 ஜீவர்களுக்கு அறிவு விளக்கம், மன நெகிழ்ச்சி, இந்திரிய அடக்கம், ஈஸ்வர பக்தி முதலியன யாவும் விளங்கும். அமுத காற்றின் வியாபக காலம் என்று அறிய வேண்டும். லேசான வெளிச்சம் உள்ள காலம் என இந்த ஏன் விடிய முன்னர் இழைந்திருக்க வேண்டும் என்பதற்கு விளக்கம் கூறுகிறார். வேடனேன் வீணானவன், முழு மூடரில் மூடன் முட்டாள், பெரியன் முட்டாள்களுக்கெல்லாம் கடைப்பட்ட முட்டாள், கொடி வெம்புலி குணத்தினேன், புலி குணம் எல்லா உயிரையும் கொல்லும். அதுபோல் உயிர் பொருளின் அருமை அறியாது உட்பகையால் கொலை புரியும் குணமுடையவன் நான். இதனை சற்குரு கொலையும் புலையும் தவிர்த்தோர் நெறியை புனிதர் மதிக்கவே என்பார். உதவா கூவம் நேர்ந்துள்ளேன். கூவம் என்பது ஆறு, கேணி. பயன்படாத கூவம் ஆற்றை போன்று ஆறு ரொம்ப தூரம் போகும். அதுபோல பாவம் நிறைய நிறைய சம்பாதித்த கூடிய பயிற்சி தான் பெற்றுள்ளேன். அழுக்கை சேர்த்து வைத்துள்ளேன். அடியன் முன் ஜென்ம வினையை போக்கி உன் அருளை பெற என்ன செய்வேன் அப்பனே, என்னை ஆண்டு கொண்ட அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். ஆறாவது பாடலிலே தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன், சோறுண்பதே பெரும் பேரென்று உணர்ந்தேன், ஏங்குகின்றதே தொழிலென பிடித்தேன், இறங்குகின்றார்களே எனினும் அவர்பால் வாங்குகின்றதே பொருளென வழிந்தேன், வஞ்ச நெஞ்சினால் பஞ்சன பறந்தேன், ஓங்குவதற்கென் செய்ய கடவேனே உடையவா என்னை உவந்து கொண்டு அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். உடையவர் யார்? எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவருடைய பரிபூரண அனுபவத்தை பெற்று பேரின்ப வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருப்பவர், வாழ்ந்து கொண்டு உலக உயிர்கள் துன்பத்தை போக்குபவர் உடையவர் சிதம்பர ராமலிங்க சுவாமி எனும் அருட்பிரகாச வள்ளலார். உவந்து உவகை மகிழ்ச்சி, அவர் எப்ப மகிழ்ச்சியுடன் நம்மை ஏற்றுக்கொள்வார்? துறை இது வழி இது துணிவிது நீ செய்யும் முறை இது என மொழிந்தமை துணையே. துணையாயிருந்து காப்பாற்றக்கூடிய வழிபடி நடந்தால் நம்மை அவர் ஆட்கொண்டு காப்பாற்றுவார். இதனை சர்க்குரு அருள்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் தாயாகி தந்தையாகி தாங்குகின்ற தெய்வம் எனவும் என்பார். அப்போ அவர் கூறியபடி செயல்பட்டால் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வார். ஓங்குவதற்கு என் செய்யணும். அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. இதை ஒன்று செய்தாலே சிறிய தயவு இறைவனின் தயவால் பெரிய தயவாகி இறைவனின் தடையற்ற சக்தியாகி அருட்சக்தி கூடி ஓங்குவோம். இதனை சர்க்குரு 4702ஆம் பாடலில் ஆதியும் அந்தமுமில்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினையுங்கள், சுகம் பெற விளைவீர்கள், நீது கொண்டு உரைத்தேன். இது நீவர் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ் செல்லும் வீதி என்பார். ஆக நாம் மேலேற வேண்டுமா கீழேற வேண்டுமா? நாம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். வஞ்ச நெஞ்சினேன் பஞ்சன பறந்தேன். சர்க்குரு செயல்பட்டால் சர்க்குரு கூறியபடி செயல்பட அறத்தால் விளைவது பொருள். அவன் முன்பிறவில் அறம் செய்தான், வசதியாக வாழ்கிறான். நாம் அறம் செய்யவில்லை, துன்பப்படுகிறோம் என்பதை அறிவால் உணர்ந்து நம் மனதில் தினசரி நம் சக்திக்கு ஏற்றாற்போல் இப்பொழுது ஜீவகாருண்யம் செய்ய செய்ய வஞ்ச மனம் போய் மனத்துக்கண் மாசு நீங்கி நம் துன்பமெல்லாம் பஞ்சு பறப்பது போல் பறந்து போய்விடும். அப்ப ஏக்கம் என்பது வரவே வராது. இறங்குகின்றார்களே அவரே பாவம், அவர் தன்னுடைய மானம் மரியாதையெல்லாம் விட்டு ஐயா ஏதாச்சும் கொடுங்கய்யான்னு நம்மகிட்ட கேட்கிறார். நான் போய் அவரிடம் உள்ளதை பிடுங்கினால் இது எந்த விதத்தில் நியாயம் என உணர்ந்து அநியாயம் நாம் செய்ய மாட்டோம். சோறு உண்பதே பெரும் பேறு என்று உணர்ந்தேன். இறைவன் சோறாகவும் சோற்றில் உறையும் சுகமாக உள்ளான். உன்ற சோட்டால் உற்பத்தியான உயிர் பொருளை காப்பாற்றினால் பெரும் பேறு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த உயிர் பொருள் உயிர் கருணையால் மட்டுமே காப்பாற்ற இயலும். உயிர் கருணையே வழிபாடாக்கி பாடுபடும் போது உயிர் பொருள் அழிவதற்கு வாய்ப்பே இல்லை.
மேலும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரி அருந்தல் பொருந்தல் இருந்தாலும் இறைவன் அருளுக்கு முழு பாத்திரமாவார்கள். சற்குரு வாக்கு நம்பணும், மனம் தளரக்கூடாது. தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன். உயிர் பொருள் குறைய குறைய தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம் வந்துவிடும். உயிர் பொருள் கூட கூட தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம் கிடையாது. இது சாதாரண வேலை அல்ல. 4765ஆம் பாடலில் தூக்கம் கெடுத்தான், சுகம் கொடுத்தான், என் உள்ளத்தே ஏக்கம் தவிர்த்தான், இருள் அறுத்தான், ஆக்கமிக தந்தான், என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என் அப்பன் மகிழ்ந்து என்பார். மேலும் 4644ஆம் பாடலில் தூங்கி விழுந்த சிறியனை தாங்கி எழுக என்றனது தூக்கம் தொலைத்த துணையே என்பார் சற்குரு. நாமும் அவர் கூறியபடி செயல்பட்டால் மகிழ்ந்து அவரே வந்து நம்மை ஏற்கொள்வார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உண்ணாவிரதம் குலையமலாம் எல்லோரும் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யும். திரு அருட்பிரகாச சற்குருநாத திருவடியிலே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.